வணக்கம். இந்த மாதத்திலும் வரக்கூடிய கடைசி நாள் இன்று சந்திர கிரகணமாகும். இன்று நாம் மந்திர ஜபம் செய்வதால் நம் வாழ்வில் நல்ல மாற்றம் ஏற்படும். அதை பற்றி இந்த தொகுப்பில் நாம் பார்ப்போம். இந்த வருடத்தில் வரக்கூடிய இது கடைசி சந்திர கிரகணமாகும். இந்த சந்திர கிரகணத்தை புற நிழல் சந்திர கிரகணம் என்று சொல்கின்றார்கள். இந்த சந்திர கிரகணம் இந்நாளில் இந்தியா, இலங்கையில் நேரடியாக மதியம் பனிரெண்டு மணி ஐம்பத்தி ஒன்பது நிமிடம் முதல் மாலை ஐந்து மணி இருபத்தி ஐந்து நிமிடம் வரை நிகழும். இந்த சந்திர கிரகணம் உச்சமாவது இன்று மதியம் மூன்று மணி பதிமூன்று நிமிடத்தில் நிகழும். ஆனால் இது நிகழும் பொழுது இந்தியாவில் பகல் நேரமாக இருப்பதால் இதை நம்மால் பார்க்க முடியாது. புற நிழல் சந்திர கிரகணமாக இருந்தாலும் நமக்கு கண்ணுக்கு தெரியாத ஏதாவது ஒரு சில மாற்றங்கள் இந்த பூமியில் நிகழதான் செய்யும். எனவே இந்த கிரகண நேரத்தின் பொழுது நாம் எப்படி பயன்படுத்தி கொள்ளலாம் என்பதை பற்றி பார்ப்போம். இந்த கிரகண நேரத்தில் நாம் மந்திர ஜபம் செய்தால் அது விரைவில் சித்தி அடைந்து விடும். எனவே இந்த கிரகண நேரத்தின் போதும் சில தெய்வங்களின் சக்தி குறைவதில்லை. குறிப்பாக சிவன் மந்திரம், சக்தி தேவியான அம்மனின் மந்திரம் போன்றவற்றை நாம் உச்சரிக்கலாம். சிலர் இந்த கிரகண நேரத்தின் போது சிந்தாமணி மந்திரத்தை உச்சரிப்பார்கள். அல்லது உக்கிரமான தெய்வத்தின் மந்திரத்தை நாம் இந்த நேரத்தில் உச்சரித்தாலும் நமக்கு விரைவில் சித்தியாகிவிடும். பொதுவாகவே நமக்கு பல ஆசைகள் இருக்கும். அதில் ஏதாவது ஒன்றை தேர்வு செய்து கொள்ளுங்கள். உதாரணத்திற்கு உங்களுக்கு ஏதேனும் ஒரு புதிய வாகனம் வாங்க வேண்டும் என்று இருக்கலாம், அல்லது புதிய வீடு, நிலம், அல்லது கடன் தீர, பிரிந்தவர்கள் ஒன்று சேர, குடும்பத்தில் ஒற்றுமை நிலவ, இப்படி ஏதாவது ஒன்றை நினைத்து கொண்டு இந்த சிவ மந்திரத்தை நீங்கள் நூற்றி எட்டு முறை உச்சரிக்க வேண்டும்.
ஓம் நம சிவாய ஐயும் கிளியும் சவ்வும் ஸ்வாஹா. ஓம் நம சிவாய ஐயும் கிளியும் சவ்வும் ஸ்வாஹா. இந்த மந்திரத்தை நீங்கள் நூத்தி எட்டு முறை உச்சரிக்க வேண்டும். நூத்தி எட்டு முறை உச்சரிக்கும் பொழுது நீங்கள் லட்சம் தடவை உச்சரித்த பலன் உங்களுக்கு கிடைத்து இந்த மந்திரம் விரைவில் உங்களுக்கு சித்தி கிடைக்கும். இந்த மந்திரத்தை சொல்லும் பட்சத்தில் மனதில் உங்களுக்கு என்ன நினைக்க வேண்டுமோ அதை நினைத்து கொண்டு அந்த குறிக்கோளை நிறைவேற்றி நம்மிடமே நிலைத்து நிற்க நமக்கு கிடைத்திருக்கும் இந்த அற்புதமான மூன்று மணி நேரத்தை, இந்த சந்திர கிரகண நேரத்தை தவற விடாமல் அனைவரும் பயன்படுத்தி கொள்ளுங்கள்.
மேலும் இது போன்ற பயனுள்ள தகவல்கள் தெரிந்து கொள்ள Siththarkal Manthiram யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி.